வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது ஸ்ரீ அன்னை நம் எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வியாபாரம் சிறக்கும் என்பதை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். ஒரு அன்பர் ஸ்ரீ அன்னையின் தீவிர பக்தர். அவர் ஒரு வியாபாரி. அவர் ஸ்ரீ அன்னை பக்தரும் கூட. அவர் தம்முடைய கடையில் இருக்கும் விற்பனையாளர்களை கூப்பிட்டு அவர் பேசுகிறாரு. நீங்கள் அதிகம் விற்க விரும்பினால் நிச்சயமாக நம்மளுடைய பொருட்கள் அதிகம் விற்கும். ஆனால் இவ்விஷயத்தில் நீங்கள் உங்கள் விருப்பம் மந்தமான நிலையில் இருக்கின்றது. நம் கடையில் உள்ள பொருட்கள் அதிகமாக விற்க வேண்டும் என்று உங்கள் மனதில் தீர்மானம் செய்து கொண்டு நீங்கள் முழு மூச்சு ஈடுபாடு செய்தீர்களானால் நம் கடையின் விற்பனை அதிகரிக்கும் என்று அவர் சொல்கிறார். அதப்படி விற்பனையாளர் சிந்திக்கிறார். நாம் ஏன் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நம்ம சோதித்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் ஓனர் சொல்கிறத ஏற்று அவர் முழு மூச்சாக இறங்குறாரு. கடைக்குள் நுழையும் ஒரு கஸ்டமர் $5000 பெருமானம் உள்ள ஒன்றை அந்த கஸ்டமர்கிட்ட விற்கிறதுக்கு இவர் பேசுகிறார். அந்த கஸ்டமர் இப்படி பார்த்துட்டு போயிடுறாரு. 2 நிமிடம் கழித்து அந்த கஸ்டமர் திரும்பி வராரு. அவர் $5000 பெருமானம் உள்ள ஒரு ஆடியோ சிஸ்டத்தை வாங்கிட்டு போகிறாரு. இத்தகைய செயல்பாட்டை ஸ்ரீ அன்னை நாம் தீவிரமாக அழைத்த இடங்களில் நாம் பார்க்கலாம். ஆனால் தினந்தோறும் எல்லா விஷயங்களும் கூட இந்த சக்தியை நாம் பயன்படுத்தலாம். இது உண்மைதாங்க. நாங்கள் ஒரு காலத்தில் ஃபர்னிச்சர் கடை வச்சுருந்தோம், சொந்த கடை. வியாபாரம் மந்த நிலையில் இருக்கும் பொழுது நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் ஆழ் மனதோடு தீவிரமாக பிரார்த்தனையை வைத்தேன். கடையில் மந்த நிலை இருக்கிறது, வியாபாரம் சிறக்க வேண்டும், நீங்கள் துணை இருக்க வேண்டும் என்று.
நான் அந்த மாதிரி பிரார்த்தனை செய்யும் பொழுது கடையில் வியாபாரம் சிறப்பாகவே இருக்கும். இது வந்து நான் அனுபவித்தது. நிறைய அன்பர்கள் வந்து இந்த மாதிரி வியாபார ஸ்தலத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, எந்த ஒரு செயல்பாட்டையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நினைத்து நாம் செய்தோமானால் அந்த இடத்தில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இருப்பாங்க. அவங்க வந்து நம் செயலுக்கு சக்தி கொடுப்பாங்க. நாம் நினைத்தது நடக்க அருள் புரிவாங்க. இத்தகைய செயல்பாட்டை ஸ்ரீ அன்னை நாம் தீவிரமாக அழைத்த இடங்களில் நிச்சயமாக பார்க்கலாம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடும் அத்தனை அன்பர்களும் இந்த நிகழ்வுகளை உணர்வார்கள். நாம் பயன்படுத்தலாம். ஏன் நெருக்கடிகள் மட்டும் பயன்படுத்த வேண்டும்? ஒருவர் நமக்கு தொந்தரவு தருகிறார் என்றால் அத்தொந்தரவிலிருந்து விடுபடுவதற்கு நாம் இவ்வழியை பின்பற்றலாம். நாம் செய்கின்ற எல்லாமே பெரும் வெற்றி பெறுவதற்காக ஏன் அன்னை சக்தியை பயன்படுத்தக்கூடாது? பெரும் வெற்றி என்றால் வழக்கமான வெற்றியை விட 10 மடங்கு 100 மடங்கு அதிக வெற்றியாகும். சில சமயங்களில் என்ன செய்ய வேண்டும் என்று நம் அறிவுக்கு தெரியாது. இருந்தாலும் நெருக்கடி நேரங்களில் நம் உணர்வு மையம் மிகவும் சஞ்சலம் அடைவதால் நாம் அறிவால் அமைதியாக சிந்திக்க முடியாமல் போகிறது. ஏன் இத்தகைய நிலை ஏற்படுகிறது? பரிணாம வளர்ச்சியின் உணர்வுகள் முதலில் உருவாகி பின்னர் தான் அறிவு வந்தது. அறிவை விட உணர்வு மையம் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. மேலும் அது மேல் மட்டத்தில் இருக்கிறது. உணர்வுகள் உலகத்தில் இருந்த காலகட்ட அளவுக்கு அறிவு இருக்கவில்லை. நம் உணர்வு மையம் இவ்வளவு பலம் வாய்ந்ததாக இருப்பதால் நம் அறிவால் அதை கட்டுப்படுத்த முடியாமல் போகிறது. நம் அறிவு ஒரு முயற்சி எடுத்ததென்றால் உணர்வு மையத்தின் மேல் ஒரு ஆதிக்கத்தை கொண்டு வரலாம். ஆனால் இயற்கையாக இந்த ஆதிக்கம் வருவதில்லை. இது வந்து என்னன்னா, நம்ம மனசில் நிச்சயமாக இன்றைக்கி வந்து கடையில் இவ்வளவு விற்பனை வந்து கூடும், விற்பனை அதிகரிக்கும், பல மடங்கு அதிகரிக்கும் என்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் சமர்ப்பணம் செய்து விட்டால், தீவிரமாக நம் பிரார்த்தனையை வைத்தால் கண்டிப்பாக நிச்சயமாக அன்னைக்கு வந்து நம் நினைத்து பிரார்த்தனை செய்யும் தினம் வந்து நல்ல வியாபாரம் நடக்கும். சேலஞ்சு, ஸ்ரீ அன்னைக்கு சேலஞ்ச் செஞ்சு அவங்க, அதாவது நம்ம சேலஞ்ச் பண்ணி இது நடக்கும் என்று ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக நடக்கும். அன்பர்கள் நிறைய பேர் வந்து சோதித்தும் பார்க்கலாம்.
இந்த ஒரு காரியம் நமக்கு கைகூட வேண்டும் என்று ஸ்ரீ அன்னையிடம் தீவிரமாக நம் பிரார்த்தனை நடந்தால் நாம் நினைக்கும் காரியம் நிச்சயமாக கைகூடும். இதுதான் சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ இதற்கடுத்து அறிவை கொண்டு ஸ்ரீ அன்னையை பற்றி சிந்திக்காமல் உணர்வில் ஸ்ரீ அன்னையை சிந்தித்து பாருங்கள். ஸ்ரீ அன்னையை அழைக்கும்படி உங்கள் உணர்வு மையத்திற்கு ஆணையிடுங்கள். பிரச்சனைகள் உருவாகும் போது இதை செய்தீர்கள் என்றால் நாளடைவில் இது கடினமாக இருக்காது. நம்முடைய உணர்வு மையம்தான் நம்முடைய எனர்ஜி மையம். வாழ்க்கையில் நாம் சாதிப்பனவெல்லாம் நம்முடைய எனர்ஜியை கொண்டுதான் சாதிக்கின்றோம். ஆகவே இந்த மையத்தில் ஸ்ரீ அன்னையை பார்க்க முடியும் என்றால் நம்முடைய உணர்வு மையத்தில் இருக்கும் சக்தியை ஸ்ரீ அன்னையால் கட்டுப்படுத்த முடியும். அறிவு உணர்வு மையத்தை விட உயர்ந்ததென்றால் அதோடு ஒப்பிடும்போது சக்தி குறைந்ததாக இருக்கிறது. சில நெருக்கடி நேரங்களில் எல்லாவற்றையும் முயற்சி பார்த்த பிறகு எதுவும் முடியாத சூழ்நிலையில் நாம் ஸ்ரீ அன்னையை பற்றி நினைப்பதுண்டு. ஆனால் எப்பொழுதும் நமக்கு அன்னை ஞாபகம் வரும்படி நாம் இருக்க வேண்டும். உணர்வு மையம் ஸ்ரீ அன்னையை நம்பும் பழக்கத்தை மேற்கொண்டால் நம் வாழ்க்கையில் மிகவும் சுலபமான இனிமையான மாறிவிடும். நம் அறிவின் ஒரு தெளிவு பிறக்கும். ஸ்ரீ அன்னையை நிரந்தரமாக நம் உணர்வு மையத்தில் நிலை நிறுத்தினோம் ஆனால் நமக்கு எப்பொழுதுமே எனர்ஜி கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும். ஒரு அமைதியை கண்டு மற்றவர்கள் நம்மை நெருங்கி வருவார்கள். சாதாரண நேரத்தில் நாம் இதை செய்தோம் என்றால் சிரமம் வரும்போது ஸ்ரீ அன்னையை நாம் உடனே செயல்பட வைக்கலாம். நெருக்கடி வரும் வரையிலும் ஸ்ரீ அன்னையை நாம் நினைக்காமல் இருந்துவிட்டு பிறகு திடீரென்று உணர்வு மையத்தை கட்டுப்படுத்த நினைத்தோமானால் அது கடினமாக இருக்கும். கட்டுப்பாடே இல்லாமல் ஒரு குழந்தையை வளர்த்து விட்டு பிறகு அந்த குழந்தையை நாம் கட்டுப்படுத்த நினைத்தால் அது கடினமாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ அன்னையுடைய சந்நித்தியத்தை தொடர்ந்து நிலைநிறுத்தினோமானால் சிரமம் வருகின்ற நேரத்தில் நம் உணர்வு மையம் கட்டுப்பாட்டை மீறி போகாது. நமக்கு விழிப்புணர்வு அதிகமானால் நம் உணர்வு மையம் தனி மையமாக செயல்படுவதை நாம் பார்க்கலாம். நாம் அதற்கும் ஸ்ரீ அன்னையை அனுப்பினோமானால் அதனுடைய விழிப்புணர்வு அதிகமாகும். ஸ்ரீ அன்னை அதற்குள் அதிகமாக வரும்பொழுது அதற்கு அதிகமான எனர்ஜி பலமும் கிடைப்பதால் ஸ்ரீ அன்னை வரும்பொழுது அது சந்தோஷப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ அன்னையின் நினைவுகள் நமக்கு எனர்ஜியை கொடுக்கும் என்பது உண்மை. அதை நிறைய அன்பர்கள் நிச்சயமாக அனுபவிச்சிருப்பார்கள்.